Hi friends, preschool childrenக்கு இன்றைக்கி ஒரு சூப்பரான snacks எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இதில் வந்து உருளைக்கிழங்கு முட்டையும் சேர்த்து பண்ணுறோம். நிறையா ப்ரோட்டீன் அண்டு கார்போஹைட்ரேட் இருக்குது. ப்ரோட்டீன் இருக்கனால குழந்தைங்களோட மசில் க்ரோத் அப்புறம் டோட்டலாகவே க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். கார்போஹைட்ரேட் இன்ஸ்டண்ட்டாக எனர்ஜி கொடுக்கும். அவங்களோட ஸ்ட்ரென்த்துக்கும் ரொம்ப நல்லது. இம்யூனிட்டி பவரும் அதிகமாகும். சீக்கிரம் செரிமானம் ஆயிரும். இந்த ஹெல்த்தியான snacks வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா கழுவிட்டு தோல் வந்து சீவிருங்க. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும்னா நீங்கள் ரெண்டு மூணு கூட ஆட் பண்ணிக்கிறலாம். இந்த மாதிரி தோல் சீவிட்டு இதை வந்து நல்லா துருவி எடுத்துருங்க. துருவினதுக்கு அப்புறமா இதில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையும் நல்லா புழிஞ்சு எடுத்துருங்க. நல்லா புழிஞ்சிட்டு இதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடலாம். இது கூடயே ஒரு முட்டை ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்தீங்கன்னா ரெண்டு முட்டை ஆட் பண்ணிக்கிறலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள், சால்ட்டு சேர்த்துக்கோங்க. மல்லி இலை, கொஞ்சம் பெப்பர் தூள், சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா இந்த பதம் வந்துடும். தண்ணி எதுவும் நீங்கள் ஆட் பண்ண வேண்டாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ ஒரு பணியார கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் இல்லை நெய் நெய் தடவிக்கோங்க. தடவிட்டு இது ஃபுல்லாக நல்லா ஊற்றிடுங்க. இப்போ மேலே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் மூடி வச்சு வேக வச்சுருங்க. உருளைக்கிழங்கு அப்போ தான் நல்லா வேகும். வெந்ததுக்கு அப்புறமா திருப்பி போட்டுட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வேக வச்சுருங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம், இல்லைனா ஸ்நாக்ஸ் பாக்ஸ்க்கு கொடுத்து விடலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களும் நல்லா சாப்பிடுவாங்க, ஹெல்த்தியும் கூட. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.